காலை உணவு அப்படிங்கிறது, ஏன்னா பல பேர் வீட்டுல மத்தியான நேரத்தில் அலுவலகத்துல ஏதோ கிடைக்கிற உணவை அவசர அவசரமா சாப்பிடுறோம். காலையில் பொறுமையாக இந்த உணவை சாப்பிட்டு போகக்கூடிய பழக்கத்தை வைத்துக் கொள்ளணும். காலையிலையும் பரபரன்னு ஓடக்கூடிய குழந்தைகள், ஸ்கூலுக்கு போறக்கூடிய குழந்தை ஓடும்போது எதையாவது ஒரு டம்ளர் பாலை குடிச்சிட்டு போ, இல்ல ஏதாவது ஒரு பிஸ்கட்டை கொடுத்துட்டு போங்கிற பழக்கத்திலிருந்து பிள்ளைகளை எடுக்கணும். கண்டிப்பா காலையில புரதச்சத்துள்ள உணவு, சிறுதானிய உணவு, இந்த மாதிரி நிறமி சத்துள்ள அரிசியில் செய்த இட்லியோ தோசையோ குழந்தைகளுக்கு கொடுப்பது சிறப்பா இருக்கும். ஒரு சின்ன கப்புல கவுனி அரிசியில கஞ்சி எடுத்து கொடுப்போம். கவுனி அரிசி கஞ்சி வந்து செய்து பார்த்து சுவைத்து சாப்பிட்டு பார்த்தாதான் அதனுடைய அருமை நமக்கு தெரியும். எவ்வளவு சிறப்பு. அதுல இருக்கக்கூடிய அந்த கரு நீல நிறம் வந்து அவ்வளவு மருத்துவ குணமுடையது. ஆந்தோசைனின்ஸ் சொல்லுவாங்க. ஆந்தோசைனின் நிறைந்த விஷயம் வந்து கருப்பு கவுனி. அந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து நம்ம வந்து ஒரு கஞ்சியாக வைத்து அதை வந்து காலையில உணவாக கொடுக்கலாம்.